நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு மாசி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கில 15/2/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் மணி 34 நிமிடம். திதி இன்று முழுவதும் திருதியை. நட்சத்திரம் இன்று முழுவதும் உத்திரம். நாமயோகம் இன்று காலை 6:57 வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் காலை 11:11 வரை வனிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:33 வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை. இரவு 9:30 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று முழுவதும் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இன்றைய தினம் சனிக்கிழமை. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் பட்டையும் அது கூட வசமும் சேர்த்து வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம வகுப்பு சொல்லியிருந்தோம். வகுப்புக்கு அதாவது எந்திரங்கள், மந்திரங்கள், எந்தெந்த விஷயத்துக்கு என்னென்ன எந்திரங்கள் போடலாம், அதே மாதிரி பஞ்சபட்சி சாஸ்திரம், ஓரை அறிந்து செயல்படு, இந்த விஷயங்கள் சொல்லி கொடுக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். அதே போல ஜோதிட வகுப்பு மார்ச் 1ஆம் தேதி போடப்படும். விருப்பம் உள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னைக்கு ஒரு பகவதி அம்மனை பற்றி சொல்ல போறேன். இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது இப்பத்தி கோவில்லாம் கிடையாது, பழங்காலத்து கோவில் இது. இது பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்த. அதாவது முன்பொரு காலத்துல காடாக இருந்த பகுதியில மக்கள் ஆடுகள் எல்லாம் மேய்த்து கொண்டு இருந்தனர் அந்த இடத்துல. அதனால மந்த மந்தையா அங்க ஆடுகளை மேய்த்ததுனால் அதுக்கு மந்தை காடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தாங்க. அது காலப்போக்கில மண்டைக்காடா ஆயிப்போச்சு. இந்த அம்மன் பாத்தீங்கன்னா மேற்கூரையில முட்டி கொண்டிருக்கிற நிலையில அமைந்துள்ள புற்று கோயிலின் சிறப்பு 15 அடி உயரம்.
இதுக்கு பெண்கள் 41 நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டி கால்நடையாக இந்த கோவிலுக்கு வருவதால் பெண்களின் சபரிமலை என்று சிறப்பித்து அழைக்கப்படும். மாசி மாதத்துல கொடை விழா இந்த ஆலயத்துக்கு புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு திருவிழா. பங்குனி மாதம் பரணி நட்சத்திரத்தில் தான் பகவதி அம்மன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் அம்மனுக்கு அளப்பரிய பூஜை ஒன்று நடத்தி இந்த குத்தியோட்டம், பூமாலை, துலாபாரம், பிடிப்பணம் போன்றவற்றை இங்க நடத்தப்படுமா. இந்த மாசி திருவிழாவில் 10ஆம் நாள் நள்ளிரவு 12 மணிக்கு, இதுதான் முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மாசி திருவிழா அங்க பண்ணுவாங்க. 10ஆம் தேதி மாசி மாதம் 10ஆம் நாள் நள்ளிரவு 12 மணிக்கு 9 மண்பானை, 4 சட்டி, ஒரு பனை ஓலை பட்டி, அதாவது இந்த ஒரு பெட்டி மாதிரி வரும் இல்லையா பனை ஓலையில, இதுல 11 வகை பதார்த்தங்களையும் 2 குடம் தேனையும் கொண்டு படையலிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் சூழ ஒடுக்கு பூஜை நடைபெறுமா இந்த இடத்துல. ஊர்வலத்தின் போது அந்த பகுதியே அப்படியே ரொம்ப நிசப்தமா இருக்குமா. மறையொலி மட்டும்தான் அங்க கேட்குமா. ஒடுக்கு பூஜையில் படைத்த அன்னத்தை வாய் பேசாத குழந்தைகளுக்கு கொடுத்தால் அவர்களுக்கு பேச்சு வருமாம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இன்றளவும் நடக்கின்றது. இந்த கோவில்ல கை, கால், தலை போன்ற உடல் உறுப்புகள் மரத்திலும் வெள்ளியிலும் செய்து விற்பதை உடல்நலக் குறைவு உள்ளவர்கள் வாங்கி பாதிக்கப்பட்ட உடல் பகுதியை தடவி கோயில் மண்டபத்தின் மேல் போட்டால் உடல்நிலை சரியாகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த மண்டைக்காடு அப்படின்னு சொல்லுகின்ற பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் இந்த கோவிலுக்கு பேரு மண்டைக்காடு பகவதி அம்மன் என்று பெயர். இந்த இடத்துல யாருக்காவது இந்த செய்வினை இவனை வச்சிருந்தா இந்த கோவிலுக்கு சென்று ஒரு வழிமுறை இருக்கு, அவங்களே சொல்லுவாங்க எப்படி செய்யணுன்றது. அதை முறைப்படி அங்கே செஞ்சுட்டு, ரொம்ப விஷயம்லாம் கிடையாது, செலவுலாம் கிடையாது, எலுமிச்சம்பழம் வாங்கி அங்கே வச்சுட்டு சில இதெல்லாம் சொல்லுவாங்க, செஞ்சுட்டு வந்தீங்கனாலே அது போயிடும். அந்த கோயில் உள்ள போனாலே செய்வினை பாதிப்பு விலகும். முதல்ல அது முக்கியம். உள்ள நுழைஞ்சிட்டாலே இந்த பகவதி அம்மன் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் இது. இது எல்லாமே அந்த சைடில் உள்ளவங்கெல்லாம் 41 நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டி நடந்து தான் வருவாங்க.
நிறைய பேர் கேரளாலேருந்து வரக்கூடியவர்கள் அதிகமாக வருவாங்க. மாசி மாதத்துல தான் இந்த இடத்துல திருவிழா நடக்கும். அதே மாதிரி இந்த இடத்துக்கு சென்று வந்தால் உடலில் உள்ள நோய் நொடி தீரும், செய்வினை கோளாறு தீரும், ஏவல் பில்லி செய்வினை இருந்தால் அதெல்லாம் விலகும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே போல வாய் பேசாத குழந்தைகள் இருந்தால் இங்கு சென்று வந்தால் வாய் பேசும். வேண்டிக்கிட்டு உங்களால் இயன்றதை செய்யலாம். வேண்டதுன்னா பெருசாலாம் வேண்டாதீங்க, உங்களால் இயன்றதை வேண்டி செய்யுங்க. சரிங்களா? இப்போ நம்ம கோச்சாரத்தை பார்ப்போம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சனி பகவானும் மாந்தி பகவானும், மீனத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கன்னியில் சந்திர பகவானும் கேது பகவான். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள்லாம் குறையும். மனசுல ஒரு புதிய கற்பனைகள் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள்ல புதிய அனுபவங்கள் உருவாகும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த தடைகள், இன்னல்கள் இதெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாள். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் மாற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை தென்மேற்கு திசை, அதிசய ஐந்தாம் எண், அச நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்க நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றுகின்ற ஒரு தருணம். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னைக்கு சிலருக்கு இடமாற்றம் சாதகமாக இருக்கும். வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள் மேம்படும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய வடதிசை, அதிசயம் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும் வேலையில. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திர பயணங்கள்லாம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களாலும் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கும். மறதி சார்ந்த சிக்கல்கள், அதாவது ஞாபக மறதி, அதுல ஒரு சிக்கல் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அதை மறந்துருப்பீங்க, அதனால கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். அதனால ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். ஆராய்ச்சி கல்வியில ஆர்வமின்மையான சூழல்லாம் ஏற்படும். மாற்றமான செயல்களால் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இன்றைய தினம் உங்களிடம் ஏற்படும். வண்டி வாகனத்தால் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும், அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதை நீங்கணும் அப்படின்னா அந்த வண்டியை மெதுவாக ஓட்டணும். ரொம்ப ஸ்பீடு, ரொம்ப இது அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
அதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் அந்த விரயத்தை தவிர்க்கலாம். உறவினர்களால் மன வருத்தம் தோன்றி விலகுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இன்னைக்கு திருப்பம் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் கடன் சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பொதுமக்கள் துறையில இருப்பவர்களெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது சமூக துறையில் பொதுமக்கள் தொடர்பு கொண்டவர்கள் அந்த வேலையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கைகூடும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலம் அனுபவங்கள் உருவாகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை. அதிசய எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்க. ஆயில்யம் நட்சத்திர புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வியாபாரம் சார்ந்த வேலையில லாபங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். வரவுகளை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்க பெரியோர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். ஆன்மீக பயணம் மற்றும் சிந்தனைகள் மேம்படும். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. இன்றைய நாள் மனதில் ஒரு விதமான அச்சம், பயம் இருந்ததெல்லாம் இன்றைய தினம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாகவும் ஒரு தைரியம் பிறக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சுய தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மற்றும் எண்ணங்கள் மேம்படும். உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆசை அதிகரிக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருந்தால் இன்றைய தினம் நன்மையாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். காது தொடர்பான இன்னல்கள்லாம் இன்னைக்கு விலகும். இன்றைய தினம் எல்லா விதத்திலும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை. அதிசய இசை தெற்கு திசை. அதிசய இரண்டாமே நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு செயல்பாட்டில் கவனம் தேவை.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தெல்லாம் தவிர்த்துருங்க. இன்னைக்கு வெளி உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்தால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சகோதரர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படும். தெய்வ வழிபாடு மன அமைதியை கொடுக்கும். ஆரோக்கியம் தொடர்பான சில விரயங்கள் ஏற்படும். இன்றைய நாள் முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தந்திரமாக செயல்பட்டு நினைத்ததை முடிக்கின்ற ஒரு தருணம் இன்றைய தினம் உங்களிடம் ஏற்படும். உறவுகள் வழியில ஒத்துழைப்பு மேலோங்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. இன்னைக்கு உயர் அதிகாரியின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சூழ்ச்சி, உங்களுக்கு யாராவது சூழ்ச்சி செய்கிறாங்கன்னா அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும். உத்தியோகத்துல முக்கியத்துவம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில திடீர் யோகங்கள் உருவாகும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நட்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியத்துவம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தந்தை வழி உறவுகள் மூலம் மேன்மை ஏற்படுகின்ற நாளாக இருக்க. கால்நடை துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். இறை வழிபாட்டில் நம்பிக்கையெல்லாம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறைகின்ற ஒரு நாள். அதே மாதிரி இந்த கல்வித்துறையில் இருப்பவர்கள், கல்வி கற்பித்தல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுடைய திறன்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கூட்டாளிகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்னைக்கு வியாபாரத்தில் ஆதாயம் ஏற்படும். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களெல்லாம் அவர்களை பற்றிய நினைவுகள் உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் தடை, தாமதம் இதெல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களெல்லாம் குறையும். கணவன் மனைவிடையே ஒத்துழைப்பு மேம்படும். தள்ளி போன சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அந்த ஒரு முடிவுக்கு வருகின்ற ஒரு தருணம். கடன் தொடர்பான இன்னல்கள், அதே மாதிரி அதனால் வருகின்ற பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாள். திட்டமிட்ட வேலையில எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள்லாம் உருவாகும். உத்தியோகத்துல உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆக்கப்பூர்வமாக செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் குறையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறைகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்க. எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் முடிவடைதல தடை தாமதம் ஏற்படும். நீங்க எடுத்து செல்லுகின்ற பொருட்கள் மீது ரொம்ப கவனத்தை வைங்க. சிந்தனை போக்கில் குழப்பங்கள் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. உத்தியோகத்துல அலட்சியம் இல்லாமல் செயல்படுங்கள். உணவு சார்ந்த செயல்களில் கவனம் தேவை. இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு குழப்பம் இருக்கும், தெளிவா இருங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு கவனமா இருங்க. நீங்க கொண்டு செல்ற பொருள், அதாவது செல்போன், லேப்டாப், விலையுயர்ந்த பொருட்கள் கொண்டு போறீங்கன்னா அதன் மீது கொஞ்சம் கவனத்தை வைங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். உத்தியோகத்துல உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் நட்பு வட்டாரம் மேம்படும். புதிய நபர்களால் ஆதாயம் கிடைக்கும். கல்வி சார்ந்த துறையில ஆர்வம் ஏற்படுகின்ற நாள். சகோதரர்களின் ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி கம்ப்யூட்டர் துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். இன்னைக்கு இன்றைய நாள் உழைப்புக்கு நீங்க இன்னைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.